ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர நாற்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடல் யோக சித்தி பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தை ஒருவர் வீழும் படியன்று வில்லும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. இந்த பாடலுடைய பொருள், யான் இன்ப வாழ்வு வாழ்வதற்கு ஒரு சக்தியை கண்டு கொண்டேன். அது மனத்தால் ஒருவர் எளிதாக பற்றிவிடக் கூடியது அல்ல, எடுத்து கூறவும் இயலாது. அது கடல் சூழ்ந்த ஏழு உலகங்களுக்கும் எட்டு மலைகளுக்கும் எட்டாமல் இரவு பகல் உண்டாக்கும் சுடர்களுக்கு இடையே பொருந்தி ஒளி வீசுகின்றது. இப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வேண்டி பாடுறாரு. நீங்களும் இந்த யோக நிலையை அடைய இந்த பாடலை பாடி வாங்க, அபிராமி அன்னையனோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.